வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சாமி கரோரா குருநாதர் அருணாபெருமான் திருடரே சதம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவயம்புரம் திருப்பண்ட மகா மந்திரத்தில் கௌமாரின் தத்து வரிசைப்படி பாடல் 603 புற்புதம் என துவங்கும் திருச்செங்கோடு தத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டவன் திருவிடும் திருச்செங்கோடு பெரும்பாலும் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் திருச்செங்கோட்டு முருகா உன் திருவடியில் நிலைத்த அன்பை பெற அருள்வாய் என்று எம்பெருமானிடம் வேண்டிக் கொள்கிற பாடல். நிலைத்த பக்தியை பெற பாடப்பெற்ற பாடல். தத்ததன தான தத்ததன தான தத்ததன தான தனதான என்ற சந்தக்குறிப்புடைய பாடல். புற்புதம் என் நாம அற்பம் நிலையாத பொய்க்குடில் குலாவு மனையாளும் புத்திரரும் வீடும் மித்திரருமான புத்தி சலியாத பெருவாழ்வு நிற்பதோர் கோடி கற்பம் என மாய நிஷ்டையுடன் வாழும் அடியேன் நான் நித்தம் நினதாளில் வைத்தது ஒரு காதல் நிற்கும் வகை ஓத நினைவாயே. சர்பகிரிநாத முத்தமிழ் வினோத சக்கரகதை பாணி மருகோனே தர்க்க சமன் மூகர் மிக்க கடியேற வைத்த ஒரு காழி மறையோனே கற்பு வழுவாது வெற்படியின் மேவு கற்றை மறவாணர் கொடிகோவே கைத்த அசுர ஈசர் மொய்த்த குலகால கற்பதரு நாடர் பெருமாளே கற்ப தருநாடர் பெருமாளே. புற்பதன் என் நாம அற்பம் நிலையாத பொய்க்குடில் குலாவு மனையாளும். அதாவது புற்புதம் அப்படின்னா நீர்க்குமிழி. நீர்க்குமிழி என்னும் பேர் படைத்து சிறிதளவும் நிலைத்திராத பொய் குடிசையான இந்த உடலோடு குலவுகின்ற மனையாளும் புத்திரரும் வீடும் மித்திரருமான புத்தி சலியாத பெருவாழ்வு. புத்திரரும் வீடும் நண்பர்களுமான சூழலில் புத்தி சோர்வடையாமல் இந்த வாழ்வு பெருவாழ்வு. இது நிற்பது ஒரு கோடி கர்ப்பம் என மாய நிஷ்டையுடன் வாழும் அடியேன் நான். கர்ப்பம்னா அதாவது கர்ப்பம்ங்கிறது பிரம்மனுடைய ஒரு நாள். 432 கோடி வருடம் கொண்டது பிரம்மனுடைய ஒரு நாள். இப்போ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா நிலைத்து நிற்பது, இது நிலைத்து நிற்பது ஒரு கோடி காலம் என்னும் மாய மயக்க தியான நிலையில் வாழ்கின்ற அடியனாகிய நான் நித்தம் நினதாளில் வைத்தது ஒரு காதல் நிற்கும் வகை ஓத நினைவாயே. ஒரு உன்னதமான வேண்டுகோளை ரொம்ப நுணுக்கமாக வைக்கிறார். என்ன, தினந்தோறும் உன்னுடைய திருவடியில் வைத்த ஒரு ஆசையானது நிலைத்து நிற்கும் வழியை அடியனுக்கு உபதேசிக்க நீ நினைத்தருள வேண்டுகிறேன் அப்படிங்கிறார். சர்பகிரிநாத முத்தமிழ் வினோத சக்கரகதை பாணி மருகோனே, சர்ப்பமலையான திருச்செங்கோட்டு நாதனே, முத்தமிழ் வினோதனே, முத்தமிழில் பொழுதுபோக்குபவனே, சக்கரம் கதை இவைகளை கரத்தில் கொண்ட திருமாலின் மருகனே, தர்க்க சமன் மூகர் மிக்க கடியேற வைத்த ஒரு காழி மறையோனே, வாது செய்த சமண ஊமைகளை நிறைத்த சமண ஊமைகளை நிறைந்த கழுவில் ஏற வைத்த ஒப்பற்ற காழி அந்தணனே, சீர்காழியில் வாழ் அந்தணனேங்கிறார். சீர்காழியில் பிறந்த அந்தணனே, கற்பு வழுவாது வெற்படியின் மேவு கற்றை மறவானர் கொடிகோவை, கற்பு நிலை தவறாமல் வெள்ளிமலை அடிவாரத்தில் இருந்த கூட்டமான வேடர்களின் கொடியன்ன மகளாம் வள்ளியின் தலைவனை, கைத்த அசுர ஈசர் மொய்த்த குலகால கற்பதர் நாடர் பெருமாளே, தேவர்கள் வெறுத்த அசுரத் தலைவர்கள் நெருங்கிய குலத்துக்கு காரணாயிருந்தவனே, அசுரகுலத்தை அடித்தவனே, கற்பக விருட்சம் உள்ள நாட்டினராம் தேவர்தம் பெருமாளே, நினதாளில் காதல் நிற்கும் வகை ஓத நினைவாயே அப்படிங்கிறார்.
இப்போ இந்த பாடலில் முத்தமிழ் வினோத அப்படிங்கிறார். அதாவது தமிழ்துறை வினோத கலாதாரணம்பார் வேடிச்சிக்காரன் வகுப்பில், தமிழ்துறை வினோதக்காரன்பார் வேலைக்காரன் வகுப்பில், முத்தமிழ் வித்வ வினோதா கீதாம்பார் திருப்பூரில். அடுத்தது தர்க்கசமன் மூகர் மிக்க கழுவேற வைத்த ஒரு காழி மறைவனும். சமணர்கள் தோல்வியுற்று வாய் இழந்தார், அதனால மூகர் அப்படின்னு சொல்றாரு. அவர்கள் கழுயேறிய வரலாற்றை நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். இப்போ இந்த அற்புதமான பாடலில் புற்புதம் எனாம் என் புற்புதம் என் நாம அற்பம் நிலையாத பொய்க்குடிலுங்க. புற்புதமாக நீர்க்குமிழி, நீர்க்குமிழியை போல இந்த உடம்பு விரைவில் அழியும் தன்மை உடையது. நீர்க்குமிழிக்கு நிகரன்பர் யாக்கையும்பார் கந்தரலங்காரத்தில். பெருவாழ்வு நிற்பதோர் கோடி கற்பம் என. அந்த அற்ப ஆயுள மூட மதியால கர்ப்பகாலம் வாழ்வதா நினைச்சு மனுஷங்கள்லாம் எண்ணிட்டு இருக்காங்க. ஒரு கர்ப்பம் இல்லை, ஒரு கோடி கர்ப்பகாலம் நாம் வாழ்வோம்னு கருதுகிற பேதை மதி என்னன்னு சொல்றது, என்ன நிகழ்றது? நித்த நினதாளில் வைத்தது ஒரு காதல் நிற்கும் வகை ஓத நிவை. முருகப்பெருமான் திருவடியில் வைத்த அன்பு என்று அன்பு என்னும் நிலையான பேறு என்றும் நிலைத்திருக்க வேண்டும். இதைத்தான் வரமா வேண்டார், தன்னுடைய வரமாக வேண்டார் காரைக்கால் அம்மையார். இரவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார். அதே வேண்டுகோளை எம்பெருமான் திருவடியில் குருநாதரும் நம்பூர்ட்டு வைக்கிறார். முத்தமிழ் வினோதம். முருகப்பெருமான் தமிழில் அளவற்ற அன்புள்ளவர், தமிழிலே பொழுதுபோக்குபவர். முத்தமிழ் வித்வ வினோதா கீதாம்பார் மைக்குள திருப்பூரில். அதிமதுர சித்திர கவி நிருபனும் அகத்தியனும் அடிதோடு தமிழ்துறை வினோத கலாதாரனம்பார் வேடிச்சிக்கானோப்பில். மீனவன் மிக்க புலவோரும் ஒரு பொற்பலகை மீதமிழ் தமிழ்துறை வினோத காரணம்பார் திருவேலிக்காரனோப்பில். தர்க்க சமணமுகன் திருஞான சம்பந்தரோடு சமணர்கள் அனல்வாதம் புனல்வாதம் புரிந்து வாயடங்கி ஊமைகள் போல ஆனார்கள். அது சொல்றார், கற்பு வழுவாது வெற்படியில் மேவு கொடி பள்ளியம்மையின் கற்பு திறனை வியந்த அருணகிரி பெருமான் பாராட்டுறார். பல அற்புதம் நடந்த இந்த பாடல் என்ன கருத்துரை அப்படின்னா, நாககிரிநாதனே உன் பாதமலரில் நீங்காத அன்போடு நிற்கும் வகை அடியேனுக்கு அருள் புரிவீர் என்று வேண்டிக் கொள்கிற இந்த ஒப்பற்ற மிக அற்புதமான பாடலை எல்லாம் வல்ல பழனியாண்டவன் திருவடியிலும் திருச்செங்கோடு அமர் பெருமாளின் திருவடியும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாவும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர. நினதாளில் காதல் நினதாளில் காதல் நிற்கும் வகை ஓத நினைவாயே முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.